பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம படிக்க போற பாடம் என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, ஹத்துல் இஸ்மி. ஹத்துல் இஸ்மி. ஹத்துனா என்ன அர்த்தம்? விளக்கம். ஹத்துனா என்னமா அர்த்தம்? விளக்கம். இஸ்முக்கு என்னமா விளக்கம் கொடுத்தோம்? இஸ்மு என்பதாகிறது ஒரு கலிமாவாக இருக்கும், காலத்தோடு சேர்ந்து என்ன செய்யாது? அறிவிக்காது. காலத்தோடு என்ன செய்யாதுமா? வர கித்தத்துன் அப்படின்னா பூனை. கித்தத்துன் அப்படின்னா இது ஒரு களிமா. களிமால என்னதுமா இது? இஸ்மு. பூனைங்கிற அர்த்தம் மட்டும்தான் இருக்குது.
ஆமா.
இல்ல இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் தெரியுதா?
தெரியல.
தெரியல. அப்ப இஸ்முக்கு விளக்கம் என்னதுமா? அது ஒரு களிமாவாக இருக்கும், காலத்தோடு சேராமல் ஒரு பொருளின் மீது மட்டும் என்ன செய்யும்? அறிவிக்கும். அதற்கு பேர் தான் என்ன பேரு? இஸ்மு. ஹத்துனா விளக்கம் அப்படின்னு அர்த்தமா எழுதி வச்சுக்கோங்க. ஹத்துன், ஹத்துன் அப்படின்னா விளக்கம். அல்லது இன்னொன்னு இருக்குது, தஅரீஃப். தஅரீஃப்னால என்னமா அர்த்தம்? விளக்கம். தஅரீஃபுல், தஅரீஃபுல் இஸ்மின்னு சொல்லலாம், ஹத்துல் இஸ்மின்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். இப்ப அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, அங்க பாருங்க, அலாமத்துல் இஸ்மி. அலாமத்துல் இஸ்மி, இஸ்மின் அடையாளம். அலாமத்துல் என்னமா அர்த்தம்? அடையாளம். இஸ்முக்கு அடையாளம் இருக்குது, ஃபேலுக்கு அடையாளம் இருக்குது, ஹர்ஃபுக்கு என்ன செய்யுதுமா? அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை வைத்து அது இஸ்மா, ஃபேலா, ஹர்ஃபா நம்ம என்ன செஞ்சிடலாம்? கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளவுதான். இஸ்முக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 அடையாளங்கள் என்ன செய்வாங்கம்மா? சொல்வாங்க. இப்போ ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்ப்போம். ஒண்ணு என்ன அப்படின்னா, துஹூலு துஹூலு ஹர்ஃபில் ஜர்ரி. என்னமா அர்த்தம்? ஜர்ருடைய எழுத்துக்கள் நுழையும். ஜர்ருடைய எழுத்து என்ன செய்யுமா? நுழையும். ஜர்ருடைய எழுத்து ஏல மட்டும்தான் நுழையும், இஸ்முல மட்டும்தான் நுழையும். ஹர்ஃபுல நுழையாது, ஃபேல என்ன செய்யாது? நுழையவே செய்யாது. இந்த ஜர்ருடைய எழுத்துக்கள் எத்தனமா மொத்தம் 19 இருக்குது. அல்பாவு, மின், இலாஃபி, லாம, லாமி, ருப்ப, வாவ் ருப்ப, அன், அலா, காஃபு, முது, முன்து, வாவுல் கசமி, பாவுல் கசமி வச்சலாமா?
தாவுல் கஸ்மி
ஹாஷா, ஹாஷா, அதா, ஹலா. அப்போ 19 எழுத்துக்களும் எதில் மட்டும்தான் நுழையும்? இஸ்முல மட்டும்தான் நுழையும். விளக்குதா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, கத்தப்து என்னமா அர்த்தம்? கத்தபானா நான் எழுதினேன், அல்லது தண்ணிலை உரிமைமா. இது என்னதுமா? நான் எழுதினேன். அவ்வளவுதான். பில் கலமி, எதை கொண்டு? பேனாவை கொண்டு. இப்ப பா வந்து ஜர்ருடைய எழுத்து, அதனால தான் ஜர்ரு நம்ம செய்யறோம். இப்ப பில் கலமுன்னு சொல்றது தப்பு, பில் கலமுன்னு சொல்றது என்னதான் போயிரும்? தப்பா போயிரும். ஜர்ருடைய எழுத்து வந்து இஸ்முல மட்டும்தான் நுழையும். அந்த இஸ்முக்கு அதை என்ன செய்யுமா? ஜர்ரு செய்யும். அப்ப இதுக்கு பேர் ஜார் அப்படிம்பாங்க. ஜார்னு என்ன அர்த்தம்? ஜர்ரு செய்யக்கூடியதுன்னு அர்த்தம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஜர்ரு செய்யப்பட்டது. வழங்குதாமா? 19 எழுத்துக்களுக்கும் அரபில ஜாருன்னு சொல்லுவாங்க. அதனால ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்முக்கு என்ன சொல்லுவாங்க? மஜ்ரூர்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. பாருங்க, பிஸ்மில்லான்னு சொல்றோம். பிஸ்மில்லாஹி, இந்த அல்லாவியை விட்டுருங்க, பிஸ்மி மட்டும் எடுத்துக்கோங்க. பிஸ்மி பேஜாரு இஸ்மி மஜ்ரூர். அப்ப இதுக்கு பேர் ஜாரும்பாங்க. இஸ்முக்கு பேர் என்ன செய்வாங்க? மஜ்ரூர்னு சொல்லுவாங்க. இந்த 19 எழுத்துக்களும் இஸ்மில் மட்டும்தான் என்ன செய்யும்? நுழையும். ஃபேலி நுழையும். இங்க பாருங்க, நான் உதாரணம் போட பாருங்க, புது உதாரணம் பாருங்க. தஹல் தூ, ஒரு ஃபேல் போட்டுக்குருவோம். தஹல் தூ, தஹலான நுழைந்தான், நான் நுழைந்தேன். இலல் மத்தாரி, மத்தார் அப்படின்னா ஏர்போர்ட், விமான நிலையம். சாஃபர்து, சாஃபர அப்படின்னா பயணம் செய்தான். சாஃபர்து நான் பயணம் செய்தேன். முத்தக்கலி மகதான் இது தன்னிலை ஒருமை சென்ற காலம். எதில் பயணம் செய்தேன்? இங்க பாருங்க, ஃபிஸ் சஃபீனத்தி. சஃபீனானா என்ன அர்த்தம்? கப்பலில். இந்த ஃபா வந்து சஃபீனத்துல நுழையுது. அப்ப ஜர்ருடைய எழுத்து நுழைவதாக இருந்தால் இது எதா தான் இருக்கணும்? இஸ்மா தான் என்ன செய்யணுமா? இருக்கணும். ஃபீ வந்து ஜார், இது என்னதுமா? மஜ்ரூர். அடுத்து பாருங்க, அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பில்லாஹி யாரிடத்தில்? அல்லாஹுவிடத்தில். பேஜாரு அல்லாஹ் வந்து மஜ்ரூர். அடுத்து பாருங்க, மினஷைத்தானி.
யாரை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன்? ஷைத்தானை விட்டும். மின்னு ஜாரு, ஷைத்தான் என்னதுமா? மஜ்ரூர். ஏப்பா உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் யார் இருக்கா? சைத்தான் இருக்காமா? சைத்தான் இல்லாத ஆளே கிடையாது. இந்த வார்த்தையை ரசூல்லா சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, ரசூல்லாவுடைய மனைவி கேட்பாங்க, யார் ரசூலுல்லா உங்களுக்குமே சைத்தான் இருக்காண்டு. இப்போ ஒரு மனைவி கணவனை பார்த்து கேட்க முடியுமா? அவன் சைத்தானா மாறிடுவாமா? அப்போ சைத்தான் வந்து எல்லாத்துக்கும் இருக்கு. குழந்தை பிறந்தவொடனே அழுவதற்கு காரணம் என்ன? சைத்தா வந்து கிள்ளி விடுறானா, எனக்கு ஒரு ஆள் சிக்கிக்கிட்டான் அப்படின்னு. ஆனா உலகத்துல ரெண்டு பேருக்கு மட்டும் தான் சைத்தான் கிடையாது. யாருக்கு தெரியுமா? யாருக்குமா? ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் இருக்காங்களம்மா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யாரு கிடையாது? சைத்தான் கிடையாது. அவங்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்ன கிடையாதுமா? சைத்தான் கிடையாது. ஏன் கிடையாது தெரியுமா? ஈசா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் பேர் என்ன பேருமா? ஹன்னான்னு சொல்லுவாங்க. ஹன்னா, அவங்க பேர் என்ன பேருமா? ஹன்னா. ஹன்னாவுக்கு யார் பிறப்பா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறப்பாங்கம்மா. இப்ப நம்ம குழந்தை பிறந்தவொடனே என்ன சொல்லுவோம்? அவ அப்பனை மாதிரியே இருக்கானே அப்படிம்பா, அவங்க தாத்தாவை மாதிரியே இருக்காரே அப்படிம்பா. ஆனா ஹன்னாவுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே ஹன்னா என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிறந்த உடனே மரியம் என்ன செய்யறாங்கம்மா? பேர் வைக்கிறாங்க. பிறந்த உடனே என்ன செய்யறாங்கம்மா? மரியம் பேர் வச்சுட்டு இந்த பாருங்க, இன்னி உஈதுகா உஈதுகா பிக வமின் துர்ரியத்தகா மினஷைத்தானிர் ரஜீம். மினஷைத்தா, இந்த துவா ஓதுறாங்கம்மா. நம்மளும் இந்த துவாவில மனப்பாடமாக்கி வச்சுக்கணும். இந்த குரான்ல வரக்கூடிய துவாமா இது. இன்னி உஈதுகா பிக்க வ துர்ரியத்தகா, மின்னு வேணாம், வ துர்ரியத்தகா மினஷைத்தானிர் ரஜீம். இந்த குழந்தையையும் அவருடைய சந்ததிகளையும் ஷைத்தானை விட்டும் உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப இந்த துவாவை யார் ஓதுறா? ஹன்னா ஓதுறாங்கம்மா. அதனால தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஷைத்தான் கிடையாது, அவங்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு யாரு கிடையாது? ஷைத்தான் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்ப எங்க இருக்கிறாங்கம்மா? சொர்க்கத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வயசு 33 தான். கிபி 33. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பை அடிப்படையாக வைத்துதான் கிபி 1 2 நாம என்ன செய்யறோமா சொல்றோம். அவங்க பிறந்த 33வது வயதுல அல்லாஹ் எங்க தூக்கிக்கிட்டான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை? வானத்தின் பக்கம் தூக்கி கொண்டான். கியாமத்து நாள் நெருங்கும் போது என்ன செய்வாங்க? துனியாவுக்கு வருவாங்கம்மா. துனியாவுக்கு வருவாங்கிறத நாமளும் நம்பி இருக்கிறோம், கிறிஸ்தவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நம்பி இருக்கிறாங்க.
ஜர்ருடைய எழுத்தாகிறது ஒரு கலிமாவில் நுழைந்தால் அந்த கலிமா எப்படிதாம்மா இருக்கும்? இஸ்மாகத்தான் என்ன செய்யும்? இருக்கும். இந்த மாதிரி குர்ஆன்ல வந்து நம்ம தேடி பார்க்கணும். ஒவ்வொரு பக்கத்திலையும் ஜர்ருடைய எழுத்துக்கள் ஏகப்பட்ட எழுத்துக்கள் இருக்குது. நாம என்ன செய்யணும்? சும்மா மின் செய்தேன் மின் பக்ரீன் இந்த செய்த கூப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்ப நம்ம செய்த விட்டுறணும். புது புது உதாரணமா நம்ம என்ன செய்யணும்? சொல்லி பழகணும். விளங்குதா? ஹத்துல் இஸ்மி, ஃப ஹத்துல் இஸ்மி. முதல்ல ஃபா இருக்கும், அந்த ஃபாலாம் சொல்ல வேணாம். ஹத்துல் இஸ்மி என்னமா அர்த்தம்? இஸ்முடைய விளக்கமாகிறது. கலிமத்துன், இஸ்மு யாருடைய பங்குதாமா? அது கலிமாவுடைய பங்கு தானமா? அதான் கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லோ, அந்த கலிமா அறிவிக்கும். தல்லனா அறிவித்தான், எதுல்லுனா அறிவிப்பான். கலிமத்துங்கிற வார்த்தை பெண்பாலா இருக்க போய் தான் ததுல்லு நம்ம என்ன செய்யறோம்? பெண்பாலா கொண்டு வந்திருக்கிறோம். ததுல்லோ அந்த கலிமா அறிவிக்கும். அலா மஅனன், ஒரு பொருளின் மீது என்ன செய்யும்? அறிவிக்கும். அந்த பொருள் அந்த இஸ்முக்கே இருக்குதா அல்லது வேற ஒன்றை சேர்க்கும் போது அந்த இஸ்முக்கு அர்த்தம் வருதா? ஏமா அந்த இஸ்மு சொன்னவனே என்ன வந்துரும்? அர்த்தமும் வந்துரும். அதான் அலா மஅனன் ஃபீ நப்சிஹா, தனக்குரிய பொருளின் மீது அதை அறிவிக்கும். ஃபீ நப்சிஹானா என்ன அர்த்தம்? ஏமா சூரியன் இருக்குல்லம்மா, சூரியன் வந்து தானா ஒளி சிந்தும். சந்திரன் அப்படி இல்லம்மா, பகல் நேரத்துல சூரியனுடைய அந்த வெளிச்சத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இரவு நேரங்கள்ல என்ன செய்யும்? சந்திரன் ஒளியை வந்து கக்கும். வழங்குதா? அந்த மாதிரி இஸ்மு என்பது தானாக பொருள் உடையது. ஹர்ஃப் அப்படி இல்லை, பின்னால ஒரு களிமா வந்தாதான் அதுக்கு ஹர்ஃபுக்கு என்ன செய்யும்? அர்த்தமே வரும். பாருங்க, கலிமத்துன் இஸ்மு என்பதாகிறது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லோ அது அறிவிக்கும். அலா மஅனன் ஒரு பொருளின் மீது அறிவிக்கும். அந்த பொருள் வந்து அந்த இஸ்மிலேயே தான் இருக்கும், வெளியேந்து என்ன செய்யாது? வராது. ஃபீ நப்சிகா தன்னிடத்தில் உள்ள ஒரு பொருளின் மீது அறிவிக்கும். ஆனா எதோடு சேராது? மூன்று காலங்களில் ஒரு காலத்தோட என்ன செய்யாதுமா? சேராது. இஸ்முல வந்து காலம் இருக்காது, பொருள் மட்டும்தான் என்ன செய்யும்? இருக்கும். அதான் கைர முக்குத்தரினின் அது சேராது. ஏமா நூன் போடுங்கம்மா, நூன்ல புள்ளி இல்ல. முக்குத்தரினின் அது சேராது. பி அஹதில் அஸ்மினத்தி சலாசத்தி, மூன்று காலங்களில் ஒரு காலத்தோடு. அஸ்மினத் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஜமானுடைய பன்மை. ஜமான் அப்படின்னா காலம், அஸ்மினத் அப்படின்னா காலங்கள். ஒருமை இருமா பன்மையெல்லாம் எழுதி வச்சுக்கணுமா?
அஸ்மினத் அப்படிங்கிறது என்னதுமா? காலங்கள். இன்னொருக்க பாருங்க, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் சேராமல், கைர முக்தரினின் அப்படின்னா சேராமல் அர்த்தம். சேராமல் தனக்குரிய பொருளின் மீது அறிவிக்கக்கூடிய கலிமாவிற்கு பெயர்தான் இஸ்மு என்று சொல்லப்படும். சரி, மூன்று காலங்கள் எது பாருங்க. அல் மாலி ஒன்று இறந்த காலம். இரண்டாவது அல் ஹாலி. ஹாலின்னு படிக்கணுமா? ஹால்னா என்னமா அர்த்தம்? நிகழ்காலம். வல் இஸ்திக்பாலி வருங்காலம். இதுக்கு உதாரணம் ரெண்டு தான் போடுறாரு. க ரஜுலின் வ இல்மின். ரஜுல்னா ஆண், இல்முனா கல்வி. ரஜுல்னு சொன்ன உடனேயே ஆண் என்பதற்கு வேறு ஒரு வார்த்தை தேவையில்லை. ரஜுல் சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன விளங்கிறது? ஆண் அப்படின்னு விளங்குது. அது காலம் இல்லை. இல்மு அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி. இந்த கல்விங்கிற மானா வர்றதுக்கு வேறு ஒரு வார்த்தை தேவைப்படுதா? ஹர்ஃபு மாதிரி இல்ல. இல்முன்னு சொன்னாலே கல்வி என்பது நம்மளுக்கு என்ன செய்யுதுமா? தானாவே விளங்குது.